ஒரு நிமிஷம், ஒரு வீடியோ மட்டும் எடுத்துக்கிறேன்.
முந்தையா?
300 ரூபாய்க்கு. நான் உயிர் கையை கெடுத்துடாம. ஏ, கிலோ 300,
தூண்டிப்பிடி ஒன்றும் அடிக்கலையே.
இந்த ஒரு பாறையை கூட்டிட்டு வர வரிசையா நண்டை கூட்டிட்டு 240, 240, 240, நண்டு, நண்டு.
ஐயா, 310,
240 ரூபாய், 240 ரூபாய், 240 ரூபாய். மஞ்சப்பாறை, மஞ்சப்பாறை, மஞ்சப்பாறை.
ஏ, பேச்சு, எனக்கு 10 பாகத்துக்கு பருமாறு. 10, 10 மீன்.
240, 240, 240.
ஐயா, 500 ரூபாய்.
240 ரூபாய், 240 ரூபாய், 240 ரூபாய்.
500, 500, 500, 500. என்ன, எங்க போனா கிடைக்காது. 500 ரூபா. 500, அக்கா, 510. ராணிக்கு 510. 20. அண்ணா, 520. உள்ள வாங்க, அங்க இருந்து பார்த்தா எப்படி தெரியும்? 520, 520, 500 வேணுமா? 520, 30.
240, 240.
ராணிக்கு 530 ரூபா ராணிக்கா.
பாத்தீங்களா? உங்க நம்பர் இருந்தா வந்து சொல்லுங்க, ஈஸியா இருக்கும். ஏத்தி விட்டுருங்க. 240, 200.
அண்ணா, முதல்ல 60, 60, 60, 60, கேம்டுனே. இல்ல, ரெண்டு மீன் 60, 60, 70. 70 வேணுமா? இல்ல, ஒரு கட்டாவே 70 ரூபா ஆச்சு. ராக்கு ஒரு 30, 110 ரூபா ஆச்சு. 70, 30, 110 வேணுமா?
சரி, கூப்பிட்டு வாங்க.
70 ரூபா உங்களுக்கு வேணுமா? எடுத்துக்கோங்க, 70. அதான் மழை பெஞ்சிட்டே இருக்கு.
அண்ணா, இங்க வாங்க, பேசுங்க. எடையை போடுங்க. எடையா, 140, எவ்வளவு இருக்கும்?
ஏ, பாறை கிலோ, பாறை, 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 பாறை.
கொண்டாங்க, கொண்டாங்க.
ஏ, என்ன பாறை வேணும், வேணா பக்கத்து வீட்டுக்கு. 250 ரூபா. என்ன, ரெண்டு கூறு போட்டுருங்க. இது முத்ராவணம் வேணுமா? 250 ரூபா.
150.
ஏ, பாறை 250, 250, மஞ்ச பாறை 250. என்ன, அது ஒரு ரெண்டு கூறுங்க இது.
150.
ஐயா, கறிக்கு என்ன பாறை என்ன வேணுமா பாறை? இது ரெண்டு கூறு கிடக்கு, 250 ரூபா. வேணுமா 250?
இல்ல, எனக்கு வேண்டாம்.
ஐயா, 250, 250, 250, 250.
பெரிய
வேணுமா? என்ன? உங்க பின்னாடி 250 கேள்வி. ஆமா. உங்களுக்கு வேண்டாமா? 60, 70, 80, 90. அண்ணா, எடுத்துக்கோங்க. எல்லாம் பொடி மீன் நல்லா இருக்கு. எனக்கு எப்படி 40 மீன் வேணும்? என்ன, 290 ரூபாண்ணே. ஏ, 250, 250, 60, 60, 60, 60. ஐயா, 260, என்ன 90 அடிச்சிட்டானே.
60 அடி.
ஐயா, 270, 270, 270, 270, 270 ரூபா. ஏ, யாரு காடு இழுக்க வெறும் 270, 270, 270. இந்த வேலை போடுங்க இருக்கு. ஆ, போடுங்க. கீழே போடுங்க. போடு, கீழே போடுங்க. 200, சரி, அவன்கிட்ட கொடுக்குமா? ஆ.
அதோட இது கம்மியாக தான் இருக்கு. 250.
என்ன கம்மியா இருக்கு? அதான் 20 ரூபா குறைச்சாச்சுலண்ணே.
அதான் 200.
பேச்சு வந்து பாறை போட்டாச்சா?
சாரி மக்களே, கொஞ்சம்
ஆ. பால்ண்ணே, பால்ண்ணே, ஒரு 100 ரூபா கொடுங்க. போட்டு, போட்டு வாங்கிட்டு போ. ஒரு 100 ரூபா போட்டு போ, ஒரு நிமிஷம். இல்லை, இந்த வங்கடை எடை பாரு. கீழே இறக்கி வச்சு வங்கடை எடை பாரு. இந்தா வாங்கிட்டு போயிருங்க. நீ போய் 14 கிலோ காய்ச்சி 4 கிலோ தட்டி விட்டுருங்க.
மழை வரத்தாலும் கொடை பிடிக்கிறதுனா அது என்ன செய்யுது மழை உங்களை உங்க உடம்புக்குள்ள அப்படி தட்டி ஓடிடும் மழையில.
வங்கடை எவ்வளவு?
எங்களுக்கு தான் குளிர் அடிக்கும்.
14 கிலோ. அவனுக்கு குதிரை எவ்வளோ ஆச்சு? 12.5. சத்தி இதை எடுத்துருங்க. வங்கடையா? கிலோ 60 ரூபா. எடை போட்டு கொடு, கையில் எடு. கிலோ 60 ரூபா. 2 கிலோ எடை போட்டு கொடு. அது எடு, அது எடு. இந்த வாரம், இது எடு, இது எடு, இது எடு, போட்டுருவாங்க. சீரவாக்கு. சரி, வைங்க, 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 வைங்க. அண்ணே, ஒரு கவர் கொடுங்க. அண்ணே, கவர் அள்ளி வைங்க. அண்ணே, பத்தை பார்க்க வேண்டாம். கவர் கொடுங்க, அண்ணே, ஒரு கவர் கொடுங்கண்ணே. சொல்லியா, சொல்லியா?
போட்டே நிக்கல, அதுக்குள்ள பில்ல போட.
ஒன்று 300, மூணு 300 போடுங்க.
மக்களே, ஏலம் வந்துட்டு வீடியோ எடுத்தேன். இன்னைக்கு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்துட்டு மழை வந்துச்சு, நின்றுட்டு மக்களே. மழை வெயில் அதெல்லாம் பார்த்தா வந்துட்டு நம்ம முன்னேற முடியாது. இங்கே உள்ள பாதி பேர் நினச்சிருப்பாங்க, அது பிள்ளை என்ன மழையில் கூட வந்திருக்கு அப்படின்ட்டு. என்னோட எய்ம் அச்சீவ் பண்ணுற வரை நான் மழை வெயில் எதுவுமே பார்க்க மாட்டேன் மக்களே. கிளைமேட்டை பாருங்க. மீன் வந்துட்டு எடை போட்டு கொடுத்துட்ருக்காங்க. அவ்வளோதான், ஏலம் முடிஞ்சுச்சு. ஒரே ஒரு போட்டு மட்டும் வந்திருக்கு. சாலை வந்திருக்கும் போல மக்களே. நேற்று தான் சாலை வச்சிருக்கு. ஃப்ரிட்ஜுக்குள்ளேயும் சாலை இருக்குது, அதனால வாங்கலை.
எடை போட்டு கொடுக்குறாங்க, வாங்க பார்க்கலாம்.
ஒரு 2 கிலோ போட்டுக்கண்ணே வாங்க. அள்ளுங்க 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 ராஜா, அள்ளுங்க, இன்னும் அள்ளுங்க, இன்னும் அள்ளுங்க.
3 கிலோ.
3 கிலோ வேணுமாம்மா? 180 ரூபா தான்.
சங்கர மீன்னா சங்கர மீன்.
அண்ணே 150. இந்த கேட்டு உடனே அடிக்க வைங்க. என்ன கனவா?
வச்சு பாருங்க, வச்சு எடைய பாருங்க. பைய வைமா.
எதுன்னு
3 கிலோ. 2 கிலோ.
கேட்க இடத்த வாங்கிக்க வரேன்.
ரெண்டு 380.
அந்த வாரேன். ஏங்க, எல்லாத்துக்கும் தந்துட்டு தான் போவேன் கொண்டாங்க. அண்ணனுக்கு 3 கிலோ 180 கொண்டாங்க. 180.
வை வை வை. உடைக்கணும். எத்தனை கிலோ? எத்தனை கிலோ? 2 கிலோவா? ஒரு மீன் போடுமா?
ஏ, 2 கிலோவா? அண்ணே 120 ரூபா தாங்கண்ணே. ஆமாண்ணே.
சும்மா நான் தான் சொல்றேன், கதை விடுறாங்க.
2 கிலோவா? 20 ரூபா தாங்கண்ணே, 20 ரூபா. கொண்டாங்கண்ணே, கொண்டாங்க.
வங்கடை மீன் விற்காங்க. இந்த நண்டு.
அண்ணே ஒரே ஒரு மீன் கூட வைங்க அண்ணே, ஒரு மீன் வைங்கண்ணே. அண்ணே எடுங்கண்ணே எடுங்கண்ணே எடுங்கண்ணே.
2 கிலோமா?
யாருக்கு?
2.5 கிலோ.
ஏ இதை தூக்கிட்டு இதை வையப்பா, நெட்டை தூக்கி வையா, தட்டு அங்கிட்டு தட்டு. தூரம் தட்டி விட போறேன். ஆ ரைட், இதில் தட்டுங்க. ரெண்டு எடுங்க, ரெண்டு எடுங்க. இதில் போடு. ஆ சரி, கையில் கொடு. இன்னும் 2.5 கிலோ இருக்குண்ணே. அண்ணே ஒரு 150 ரூபா தாங்கண்ணே. என்னண்ணே? ஹலோ ஹலோ, கேள்வியா? எவ்வளோ இருக்கும் சைஸு? 110 குறைப்பா.
என்ன மீன்?
இது வாங்கிக்கலாம், நல்லா இருக்கும். குழம்புக்கு நல்லா இருக்கும். குழம்புக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.
மக்களே, சரி மக்களே, நான் வீட்டில் போய் வந்துட்டு மீன் லைவ் ஏதாவது போட முடியுமான்னு பார்க்குறேன். பாய்.